வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள். மதுரை மற்றும் திண்டுக்கல் இடையே நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கிறது. சில ரயில்கள் நேரம் மாற்றப்பட இருக்கிறது, சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட இருக்கிறது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது வருகிற ஜூலை 26 மற்றும் 27ஆம் தேதி நாகர்கோவிலிருந்து வழக்கம் போல புறப்படும். அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி விருதுநகர் வரைக்கும் வரும். விருதுநகரில் இருந்து மதுரை திண்டுக்கல் வழியாக கரூர் போகாம அங்கே இருந்து மானாமதுரை திருச்சி வழியாக கரூருக்கு சென்று சேரும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக இந்த 2 நாட்களுமே நிச்சயமாக இந்த ரயிலில் நம்ம பயணிக்க முடியாது, மதுரையிலிருந்தோ திண்டுக்கல்ல இருந்தோ. அதற்கு பதிலாக நம்ம கரூரில் போய் தான் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியும். அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த மாற்றம் குருவாயூர் எக்ஸ்பிரஸையும் விட்டு வைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். குருவாயூரிலிருந்து சென்னை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின் இது. நாகர்கோவில் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ரயிலானது வருகிற 17, 18, 19, 20, 21, 24, 25, 26 ஆகிய தேதிகளில் குருவாயூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி விருதுநகர் வரைக்கும் வழக்கமான ரூட்டில் வந்துடும். அங்கே இருந்து மதுரை திண்டுக்கல் வழியாக சென்னைக்கு செல்லாது. அதனால் பகல் நேரங்களில் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி நம்ம சென்னைக்கு போக முடியாது. இந்த ரயிலானது விருதுநகர் திருச்சி வழியாக இயக்கப்படும். திருச்சியிலிருந்து தான் இந்த ட்ரெயினை நம்ம பிடிக்க முடியும், மேலே சொன்ன டேட்டு வழியாக அந்த தேதிகளில். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நேரம் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய ட்ரெயின். ட்ரெயின் நம்பர் 22716 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய மதுரையிலிருந்து காச்சியகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில் வருகிற 27ஆம் தேதி ஜூலை மாதம் மதியானம் 1:15க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 4 மணிக்கு தாங்க கிளம்பும். அதனால ஹைதராபாத்து போகணும் அப்படின்னா இந்த ட்ரெயினுக்கு நம்ம நேரம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால பொறுமையாக போகலாம் ஜூலை 27ஆம் தேதி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22631 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய மதுரை பிகானர் ஏசி எக்ஸ்பிரஸ் வருகிற 24ஆம் தேதி இந்த ரயிலானது 12:05 மணிக்கு புறப்பட வேண்டிய இந்த ரயிலானது 2 மணிக்கு தான் புறப்படும் மதியான நேரத்தில். அதனால நம்ம பொறுமையாக இந்த ட்ரெயினை பிடிச்சிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 07196 அப்படிங்கிற நம்பரில் மதுரையிலிருந்து காச்சியகுடா வரைக்கும் இயக்கக்கூடிய சிறப்பு ரயிலானது வருகிற 16 மற்றும் 30ஆம் தேதி 2 நாட்கள் ஜூலை மாதம் காலையில் 10:40 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது தாமதமாக புறப்படும், 12 மணிக்கு தான் புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இப்போ நம்ம பகுதியாக ரத்து செய்யப்பட்ட ட்ரெயினை பார்க்கணும். ட்ரெயின் நம்பர் 16846 மற்றும் 16885 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய ரயில் ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய ரயில் வருகிற 16ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் ஈரோட்டிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல் வரைக்கும் தான் இயங்கும். திண்டுக்கல்லிருந்து செங்கோட்டை வரைக்கும் ரத்து செய்யப்படுகிறது. அதே மாதிரி 18ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் திண்டுக்கல்லிருந்து இந்த ரயிலானது ஈரோடுக்கு புறப்பட்டு செல்லும். அதனால இந்த ட்ரெயினை நம்ம பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. இதே நாட்களில் இதை இழப்பை சரி செய்கிறதுக்காக செங்கோட்டையிலிருந்து மதுரை வரைக்கும் சிறப்பு ரயில்களும் இயக்கப்பட இருக்கிறது. அந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி நம்ம மதுரை வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. மதுரையில் இருந்து இந்த சிறப்பு ரயிலானது 17ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய்க்கிழமை தவிர ஈவினிங் 6 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் நைட்டு 10:30க்கு செங்கோட்டைக்கு போகும். அதே மாதிரி 18ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் காலையில் 5:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது 9:30 மணிக்கு மதுரையை வந்தடையும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.